கிறிஸ்துவுக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னொரு முக்கியமான பவுலுடைய வார்த்தையை வாசிக்க விரும்புகிறேன். அது என்னவென்றால், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் எப்படி பவுல் எழுதுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல், இப்படி நான் செய்த இந்த நாள் முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது உறுதியாய் சொல்லுகிறார். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்த நாளில அதை, அதாவது நீதியின் கிரீடத்தை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னமாகுதலை விரும்பும் காத்திருக்கும் அத்தனை பேருக்கும் உண்டு என்று சொல்லி நம்மை உற்சாகப்படுத்துகிறார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிற, சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பவுலின் மூலம் ஆவியானவர் பேசின வார்த்தை இது. அவர் இப்ப தன்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் எப்படி அதை டிஸ்கிரைப் பண்ணுகிறார், அவர் விளக்கி சொல்லுகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன். இயேசுவை நான் எப்போ ஏற்றுக்கொண்டேனோ, இயேசுவை நான் எப்போ தமஸ்கூர்ல சந்தித்தேனோ, அன்னையிலிருந்து இப்ப நான் கிட்டத்தட்ட சாகிற, இறந்து போகிற வயதான ஒரு பவுலாக இந்த நிலைமையில என்னுடைய சாட்சி என்ன? நல்ல போராட்டத்தை போராடினேன். எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழிய ஓட்டம், எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த கிறிஸ்து ஓட்டம், எனக்கு கொடுக்கப்பட்ட மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கிற இந்த ஓட்டத்தை, நீதியின் ஓட்டத்தை நான் முடித்தேன், ஓடி முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். கவனிச்சீங்களா அந்த வார்த்தை? கிறிஸ்து வாழ்க்கையில திடீரென்று அல்லது எதிர்பாராத நேரத்துல நம்முடைய விசுவாசத்துக்கு வேட்டு வைக்க பிசாசு காத்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் பவுல் எப்படி சொல்லுகிறாரு? விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆரம்ப நாளில் எந்த விசுவாசத்துல என் கிறிஸ்துநாத்தை தொடர்ந்தனோ, இப்ப 40 வருஷம் கழிச்சு அல்லது 50 வருஷம் கழிச்சு இன்னமும் அந்த விசுவாசத்தை அப்படியே 100க்கு 100 காத்து கொண்டேன் என்று எழுதி இந்த பவுல் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். ஆகையினாலே நீங்களும் நானும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விசுவாச ஓட்டத்தை பொறுமையோடு ஜெபத்தோடு அடிக்கடி பாவ அறிக்கை செய்கிற அந்த பரிசுத்த வார்த்தைகளோடு ஓடி முடிக்க இந்த கர்த்தர் நிச்சயமாய் பலன் கொடுப்பார், நிச்சயமாய் கைவிட மாட்டார் என்கிற அந்த பூர்ண நம்பிக்கை உங்களுக்கு தந்து இந்த வார்த்தையை முடிக்க விரும்புகிறேன். தேவன் தாமே உங்களோடு இருப்பாராக.